அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக டிசம்பர் 12ஆம் தேதி முதல் யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு மிக அதிரடியான மாற்றங்கள் கிரகநிலைகளின் அமைப்பில் எந்தெந்த விஷயங்களில் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் தேய்பிறை சந்திரனாக இருக்கிறார். 30ஆம் தேதி அமாவாசை தினமும் அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். வளர்பிறை சந்திரனாக மாறிய சந்திரன் 9, 10, 11 ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் நிறைவாக பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்திற்குள் 1ஆம் தேதி முதல் நுழைகிறாருங்க. ஜனவரி 1ஆம் தேதி முதல் கர்மஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பும் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானத்திற்குள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் பொறுமையாக சிந்தித்து முடிவெடுப்பதற்கான நல்ல வலுவான ஆற்றலை அள்ளி கொடுக்க போகிறார். எனவே பெரிய அளவிலான தடைகள், முன்கோபம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் முற்றிலும் விலகுவதற்கான நல்ல வாய்ப்பு இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளின் மாறுதல். எனவே இந்த வருடத்தின் இறுதி சில தினங்களும் அடுத்த வருடத்தின் முதல் சில தினங்களும் நினைப்பதை காட்டிலும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக ஜென்மத்தில் வக்ரகதியில் திரும்பியிருக்கிறார். இது நல்ல மாற்றத்திற்கு நிச்சயமாக வழிவகை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி அமர்ந்திருப்பதும் அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு வாய்ப்பை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. அதைவிட மிக வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க ராகு. நிழல் கிரகமான ராகு லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் மிக வலுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருக்கிறார். எனவே எதை செய்தாலும் மற்றவர்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் தங்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக தைரியஸ்தானமாகிய மூன்றில் வக்ரமும் நீச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறார். உஷ்ண கிரகமான சூரியன் அஷ்டமஸ்தானமாகிய எட்டில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க, ரிஷபராசிக்காரர்கள் திட்டமிடுதலை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை எந்தெந்த நிகழ்வுகளில் சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பல அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றங்களை ராசியின் ராஜ யோகாதிபதியான சந்திரன் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளும் சற்று சாதகமாக இருக்கின்றன. சூரியன் அஷ்டமத்தில் இருந்தாலும் அவருடன் வித்யாகாரகரான புதனும் இணைய போகிறார். அதே வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் சனியும் இணைந்து சஞ்சரிப்பது தொழில் வளம் சிறக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அலைச்சல்கள், வீண் பிரச்சனைகள், மன நிம்மதியை பாதித்து வந்த பல்வேறு வகையான குழப்பங்கள் அனைத்திற்கும் தெளிவு கிடக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளுக்கான செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை வந்து சேருங்க. உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. உஷ்ணகிரகமான சூரியன் அஷ்டமத்தில் இருப்பதால் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. ஆரோக்கிய தொல்லைகள் சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். எனவே சற்று உணவு பழக்க வழக்கத்திலும் உடல் சார்ந்த உடல் பயிற்சிகளிலும் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராத நன்மைகள் பல வந்தாலும் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவது நல்லதாக இருக்கும். எனவே ரிஷபராசிக்காரர்கள் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுங்க. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் ராசியின் அதிபதியும் சனியும் இணைந்து சஞ்சரிப்பது எதிர்பாராத உத்தியோக ரீதியான தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சிக்கு அடித்தளமிடுகின்றன. ஏனென்றால் இரண்டு கிரகநிலைகளும் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், உயர் அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களையும் இணக்கமாக ஒத்துழைப்பை பெற்று மிக சிறப்பாக பணி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சூரியன் அஷ்டமத்தில் இருந்தாலும் வித்யாகாரகரான புதனும் அஷ்டமத்திற்கு சென்றாலும் பல்வேறு வகையான திட்டங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஏற்றுமதி இறக்குமதி துறை உள்ளிட்ட உற்பத்தி சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சீராகும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து தொழில் ரீதியான பிரச்சனைகள் முற்றிலும் விலகுவதற்கான நல்ல வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதி கர்மஸ்தானத்தில் நுழைவது மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய பட வாய்ப்புகள், கலைத்துறை ரீதியான பணிகள் மிக சிறப்பாக உங்களை தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்டபடி உங்களுடைய செயல் திட்டங்களை செம்மையாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நிரந்தர மாற்றத்தை உச்சத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். கல்வி ரீதியாக சந்திக்கக்கூடிய தடைகள் முற்றிலும் விலகும். விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் புதிதாக விளைநிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. உரிய நேரத்தில் உரிய பணிகளை திட்டமிட்டதை விட செமையாக செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான யோகமும் உண்டு. இல்லத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமையப்போகிறது. மேலும் இந்த வேலையை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் எந்தவிதமான சிரமமும் இன்றி உங்களை வந்து சேரும். அதோடு மட்டுமல்லாது எண்ணி மூன்றே நாளில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் இறுதி சில தினங்களும் அடுத்த வருடத்தின் முதன்மையான சில தினங்களும் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.